Loving God Christian Media.
First வேறு பிரிச்சாச்சு, வனாந்திரத்துக்கு கூட்டு போயாச்சு. இப்போ காட்டு மிருகத்து நடுவில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதுக்கு நடுவில் இப்போ ஒருத்தன் வரான். யார் வர்றது? பிசாசு. இப்போ பிசாசு வந்தா பிரச்சனை பெருசா சின்னதா? சும்மா உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க. பிசாசே வந்து நிக்குது, பிரச்சனை பெருசா சின்னதா? ரொம்ப சின்னதுன்னு அர்த்தம். ஏன் தெரியுமா? பிசாசு எல்லா உபயாந்திரங்களையும் கையாண்டு எதுவுமே உங்ககிட்ட பலிக்காம போய் கடைசியா அவனே வந்துட்டான். இனிமேட்டு நோ மோர் வெப்பன், சரி நானே வந்து நிக்கிறேன்பா. லாஸ்ட் பிசாசு வருதுன்னா உன் சோதனை முடிவடைய போகுதுன்னு அர்த்தம். நம்முடைய பார்வை தான் எப்பவுமே தப்பு. ஐயோ பிசாசு நிக்குது. பிசாசு யாரு முதல்ல? அது நமக்கு தெரியணும். பிசாச வேதம் தெளிவா சொல்லுது, கர்த்தர் அவன் தலையை நசுக்கினார்னு இருக்கு. இப்ப அந்த பிசாசு என்ன பிசாசு? தலை நசுக்கப்பட்ட பிசாசு. இந்த தலை நசுக்கப்பட்ட பிசாசை ஏன் கர்த்தர் விட்டு வச்சிருக்கிறார் தெரியுமா? தலை நசுக்கப்பட்ட பிசாசுக்கு எது ஆடிக்கிட்டு இருக்கிறோம்? வால் மட்டும் ஆடிக்கிட்டு இருக்கோம். எதுக்கு அந்த வாலை விட்டு வச்சிருக்கிறாருன்னா, நீங்களும் நானும் மிதிக்கிறதுக்காக தான் அதை விட்டு வச்சிருக்கிறார். வேற எதுக்காகவும் கர்த்தர் அதை உயிரோடு வைக்கல. அவர் தெளிவா சொல்றாரு, சர்ப்பங்களை மிதிப்பார்கள். ஏன்? தலையை நான் மிதிச்சிட்டேன், வாலை நீ மிதி. பிசாசு வர்றது உங்களை மேற்கொள்வதற்கல்ல, உங்ககிட்ட தோற்பதற்கு. அது தெரியணும் முதல்ல. இன்னைக்கு ரோட்ல போகும்போது ஒரு பாம்பு அடிபட்டுருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மூணு வகையான கூட்டம் இருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க. முதல் வகை என்ன தெரியுமா? அந்த பாம்பு அப்படியே துள்ளிக்கிட்டே இருக்கும். ஒரு கூட்டம் பார்க்கும், ஏ இன்னும் உயிர் இருக்குடா அப்படின்னு ஓடிடுவான். இன்னொரு கூட்டம் இருக்கு, ஏ இன்னும் கொஞ்சம் உயிர் இருக்குதுடா, சீக்கிரத்துல போகுது அப்படின்ட்டு நின்று பார்த்துக்கிட்டே இருப்பான். அதை மூணாவது ஒரு கூட்டம் இருக்கு, வருவான், டே இன்னும் உயிர் இருக்குடான்னு ஒரு கல்லை தூக்கி போட்டு பொத்துன்னு போட்டுருவான் அது மேல. இதில் நீங்க எந்த கூட்டங்கிறது நம்ம தான் டிசைட் பண்ணிக்கணும். ஒன்று பயந்து ஓடுற கூட்டம் ஒன்று இருக்கு, பிசாசு வந்துருச்சு, என் வாழ்க்கையில் உபத்திரம் வந்துருச்சு. சிலர் சொல்லுவாங்க பிசாசு நேராக வந்து நின்றுச்சு. அப்படி எப்படி வரும்? நான் கேட்பேன், அந்த பிசாசு எப்படி இருந்துச்சுன்னு கேட்பேன். நல்லா கருப்பா. யார் சொன்னா பிசாசு கருப்புன்னு? அதை விட மோசமான ஒன்று இருக்கு. ஒருத்தர் சொன்னாங்க, நான் பிசாசை பார்த்தேங்க. அப்படியா, எப்படி இருந்துச்சுன்னு கேட்டேன். வெள்ளை புடவை, வெள்ளை ஜாக்கெட்டு, முடிய விரிச்சு போட்டு. நான் கேட்டேன், இது எங்க போய் பிளவுஸ் தைச்சிருக்கோம்? நம்ம சகோதரிமார்களுக்கெல்லாம் பிளவுஸ் தைக்கிறதுக்கு டெய்லர் கிடைக்க மாட்டான். பிசாசுக்கு யார் கிடைச்சிருக்கா? ஒரு டெய்லர் கிடைச்சிருக்கான். நரகத்துல டெய்லர் இருக்கிறான் போல. அடுத்து கேளுங்க, அடுத்து மல்லிகைப்பூ வச்சிருந்துச்சான். அப்போ எந்த கடைக்கு போயிருக்குது? பூ கடைக்கும் போயிருக்கு. வரும்போது ஜல் ஜல்லுன்னு கொலுசு சத்தம் கேட்டுச்சான். அப்போ எங்க போயிருக்க?
நகை கடைக்கும் போயிருக்கு. ஒரு மனுஷனை பிடிக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளவு ஷாப்பிங் போகுது பாருங்க. அது ஒருத்தனை பிடிக்க வர்றதுக்கு முன்னாடி துணி கடைக்கு போய் எடுத்து தைச்சி போட்டு, பூ கடைக்கு போய் வாங்கி வச்சுக்கிட்டு, ஹேர்பினை போட்டு கிளிப்பை போட்டுவிட்டு, காலில் ஜல் ஜல்லுன்னு கொலுசு போட்டு அவனை பிடிக்க வந்திருக்கு. எவ்வளவு ஜைஜாண்டிக்கா வருது பாருங்க. எனக்கு பெரிய சந்தேகம் என்னன்னா, பைபிள்ல பிசாசு அவன் இவன் தானே இருக்கு, அவன் இவன் தானே இருக்கு. அப்ப அவன் ஆனா தானே இருக்கணும். ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை தூதன், அது வேற விஷயம். பைபிள்ல அவன் இவன் சொல்லியிருக்கு. ஆனா இவன் கற்பனையிலே பெண்ணையே பாக்குறானே, எப்படி ஒரு பெண்ணு வரா மாதிரியே தான் சொல்றான். மோகினி வந்துச்சு. அது எனக்கு என்ன டவுட்டா இருந்துச்சுன்னா, இவனுக்கு இந்த பிசாசு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சிருக்காது. இவன் கற்பனை பண்ணிட்டே தூங்கி இருப்பான். அவன் மனைவியை பார்த்துருப்பான் போல. அவனுக்கு ஒரு சந்தேகம், ஒருவேளை இப்படித்தான் இருக்குமோ அப்படின்னு. நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் இருக்குன்னா கவனிங்க. பிசாசு என்பது ஃபர்ஸ்ட் ரவுண்டில் கர்த்தர் தோக்கடிச்சு தலையை நசுக்கிட்டு குத்துயிரும் கொலையுருமா இருக்கிற ஒரு சின்ன ஆள். நீங்க அதுக்கு இடம் கொடுத்தா தான் அது பெரிய ஆளா மாறும். நீங்கள் அதன் வாலை நசுக்குவதற்காக உருவாக்கப்பட்டவர்கள். உங்களை நோக்கி பிசாசு வருதுன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்ககிட்ட ஒரு காரியம் சொல்லணும்னா ராஜா வந்து சொல்ல மாட்டார். என்ன பண்ணுவாரு? சேவகனை அனுப்புவார். அவன் வந்து சொன்னோன்னே நீங்க அவனை ஒரு அற விட்டு படா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நீ அவன் போய் சொல்லுவான் என்ன அவங்க அடிச்சுட்டாங்கன்னு. உடனே ராஜா என்ன பண்ணுவாரு? அதை விட பவர்ஃபுல்லா ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் அனுப்பி நீ போய் என்னன்னு கேளு, அவனையும் அடிச்சுட்டீங்கன்னு வச்சுங்க. அவன் போய் சொல்லுவான் என்னையும் அடிக்கிறாங்க ராஜா. கடைசியா ராஜா தளபதி ஒருத்தர் அனுப்புவார் தனக்கு அடுத்து உள்ளவனை, நீ போய் என்னன்னு கேளு, அவனையும் தூக்கி போட்டு மிதிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. கடைசியா யார் வருவா? அப்ப ராஜா வராருன்னா என்ன அர்த்தம்? அதான் ஃபைனல் ஸ்டேஜ். ராஜா தான் ஃபைனல் ஸ்டேஜ்னு அர்த்தம். இப்போ உலகத்தின் அதிபதியானவன் உங்கள்கிட்ட வந்து நிற்கிறான்னா அது ஃபைனல் ஸ்டேஜ்னு அர்த்தம். உன் உபத்திரவம் முடிவடைய போகுதுன்னு அர்த்தம். கடைசியில உன்னை சந்திக்கவே அவங்க நாட்டு ராஜாவே வந்துட்டாரா, நீ எவ்வளவு பெரிய ஆள், அவருக்கு ஈக்குவல் ஆயிட்டேன்னு அர்த்தம். உன்னை வீழ்த்த முடியாம பிசாசின் ராஜ்யமே வந்து உனக்கு முன்னாடி நிக்குது. அவைகளை ஜெயம் கொள்வதற்கு கர்த்தர் உனக்கு வல்லமை கொடுத்திருக்கிறார். எந்த வல்லமை தெரியுமா? உன் கையில் இருக்கிற பட்டயம் தான் அந்த வல்லமை. இயேசு வசனத்தினாலே பிசாசை ஜெயித்தார், அவன் ஓடி போனான்னு வசனம் சொல்லுது. உனக்கு விரோதமா இருக்கிற எல்லா ஆயுதங்களும், உனக்கு எதிராக இருக்கிற பிரச்சனைகளும், உனக்கு எதிராக வைத்திருக்கிற காரியங்கள் எல்லாம் கர்த்தர் உன்னை நீ விசுவாசித்தால் இன்றோடு கூட வசனத்தின் மூலமாய் கர்த்தர் அவைகளை எல்லாம் உன்னை விட்டு விரட்ட போறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். உன் உபத்திரவத்துக்கு ஒரு முடிவை உண்டாக்குவதற்காகவே கர்த்தர் இதை கொண்டு வந்திருக்கிறார். ஒருவேளை இந்த நாலு பாதையில நீங்க எதுல வேணாலும் போய்கிட்டு இருக்கலாம். வேறுபாடு உள்ள இடத்துக்கு உங்களை கொண்டு வந்திருக்கலாம். ஒருவேளை நீங்கள் வனாந்தரத்தின் பாதையில கடந்து போய்கிட்டு இருக்கலாம். அல்லது நீங்க வந்துட்டு ஒரு காட்டு மிருகங்கள் நடுவில் சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கலாம், பிரச்சனைகளுக்கு நடுவில், உங்களுக்கு எதிரான மனுஷங்களுக்கு நடுவில் குடியிருக்கலாம், அல்லது நீங்கள் பிசாசையே நேரடியாக மேற்கொள்ளக்கூடிய இடத்துல நிக்கலாம். உங்களுக்கு எதிராக பிசாசு பல காரியங்களை செஞ்சிருக்கலாம். அவன் பார்க்கறதுக்கு தான் அப்படி பயமுறுத்தி ஜெய்ஜாண்டிக்கா நிக்கலாம். ஆனா ஒன்று மட்டும் நிச்சயம், அவன் தோக்க போவது மட்டும் நிச்சயம். உன் பிரச்சனை மாறப்போகுது. இதை நீங்க ஜெயிக்கும் போது என்ன நடக்கும்? அந்த வசனம் மட்டும் வாசிங்க, முடிக்கலாம். நாலாம் அதிகாரம் 11வது வசனம் வாசிங்க.
அப்பொழுது பிசாசானவன்
அப்பொழுது பிசாசானவன்
அவரை விட்டு விலகி போனான். உடனே தேவதூதர்கள் வந்து.
அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த 4 ஸ்டேஜை நீங்க கிராஸ் ஆகும் போது பரலோகமே உனக்கு வந்து பணிவிடை செய்ய போகிறதுன்னு அர்த்தம். தேவன் தம்முடைய தூதர்களை அனுப்பி உனக்கு பணிவிடை செய்ய போகிறார். உன்னுடைய உபத்திரவத்தின் பாதையில கர்த்தர் நீ கடந்து வந்தது எல்லாத்துக்கான பிரதிபலனை கட்டளையிடுகிற காலம் ஒன்று வந்திருக்குதுன்னு அர்த்தம். இந்த 4 பாதையில நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் நடந்திருந்தாலும் அவர்களுக்கு ஒரு பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை கர்த்தர் ரெடி பண்ணிட்டு தான் அந்த வனாந்தரத்தில் நடத்தினார். யோபு உபத்திரவத்தின் பாதையில நடத்தினாலும் ரெண்டத்தனையான ஆசீர்வாதத்தை ரெடி பண்ணி வச்சுட்டு தான் கர்த்தர் உன்னை அதை நடத்தினார். யோசேப்பை உபத்திரவத்தின் பாதையில நடத்தினாலும் எகிப்தில் அவனுக்கு ஒரு போஸ்டிங்கை ரெடி பண்ணிட்டு தான் கர்த்தர் அதை நடத்தினார். தானியேலை உபத்திரவத்தின் பாதையில கொண்டு போனாலும் நேபுகாத்நேச்சாருக்கு அடுத்த ஸ்தானத்துல ராஜாவின் கொலு மண்டபத்தில் உட்கார்ற ஸ்தானத்தை ரெடி பண்ணிட்டு தான் கர்த்தர் கொண்டு போனார். எஸ்தரை அடிமைத்தனத்துக்குள்ளே கர்த்தர் கொண்டு போனாலும் ராஜகுமாரத்திங்கிற போஸ்டிங்கை ரெடி பண்ணிட்டு தான் கர்த்தர் கொண்டு போவார். அப்ப இந்த போஸ்டிங்கள் எல்லாம் உன்னையும் ஆண்டவர் உபத்திரவத்தின் பாதையில கொண்டு வரார்னா உனக்கு ஒன்று ஆசீர்வாதமான ஸ்தலம் ஒன்றை கர்த்தர் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாரு. உன்னை உயர்த்துகிற ஸ்தானத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. அதை ரெடி பண்ணிட்டு தான் கர்த்தர் உன்னை நடத்திக்கிட்டு இருக்கிறார். இந்த பாதைகளை நடந்து போயிட்டு இருக்கிறதெல்லாம் எதுக்காக தெரியுமா? கர்த்தர் எனக்கு ஏற்கனவே ஒன்று செய்து வைத்திருக்கிறார். அவர் இனிமேட்டு செய்ய போறதில்லை. எனக்கு ஒன்று அவர் முன்குறித்திருக்கிறார். அதை நான் அச்சீவ் பண்ண போறேன். அதனாலதான் எனக்கு இந்த பாதை இல்லாமல் அது கிடைக்காது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த பாதை இல்லாமல் அது கிடைக்காது. ஒரு சிலர் என்ன சொல்றான், உனக்கு அது கிடைக்கும், அது கிடைக்கும், விசுவாசி விசுவாசிங்கிறான். நீ விசுவாசித்தாலும் இந்த பாதை உண்டு. இந்த 4 பாதையில நீங்க எதை வேணா இருக்கலாம். வனாந்தரத்திலும் இருக்கலாம், காட்டு மிருகங்கள் நடுவில் சஞ்சரிக்கலாம், வேறுபாடு உள்ள இடத்துல இருக்கலாம், அல்லது வேறு பிரிக்கப்பட்டு எல்லாரும் விட்டு உங்களை ஆண்டவர் ஒதுக்கி வச்சிருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஒருவேளை பிசாசை எதிர்த்து நிற்கக்கூடிய சூழ்நிலைகளாகவும் இருக்கலாம். அதாவது எல்லாமே உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய நிலைமை, இந்த உலகத்தினுடைய அதிபதியானவனே உங்களுக்கு அகைன்ஸ்டா நிற்கக்கூடிய நிலைமை. அவ்வளவு இருந்தாலும் சரி, ஒன்று மட்டும் நிச்சயம், கர்த்தருடைய வசனத்தை கையில பிடிச்சு கொள்ளுங்க. அந்த வசனம் இந்த நாளையும் மாற்றி போடும், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கும். அல்லேலூயா. ஒரு நாளும் நீங்களும் நானும் விழுந்து போவதில்லை. ஒரு நாளும் நீங்களும் நானும் தாழ்ந்து போவதில்லை. கர்த்தர் உயர்த்துகிறவனை இந்த பாதையில் நடத்துகிறார். கர்த்தர் மேன்மைப்படுத்துகிறவனை இந்த பாதையில் நடத்துகிறார். நீ அந்த பாதையில கடந்து போறீனா கர்த்தர் உன்னை உயர்த்த போறார்னு அர்த்தம், உன்னை மேன்மைப்படுத்த போறார்னு அர்த்தம். அல்லேலூயா.